Jenraam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நம்முடன் உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் பேரலை ஊடகவியலாளர் இந்திரகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் களங்கள் ரொம்பவும் சூடாவே போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தேர்தல் வாக்குப்பதிவுக்கு நெருங்கிட்டோம். இந்த நேரத்துல Tamilnadu பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல பாஜக தரப்புல இருந்து தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார்கள். அதை படிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். பல அறிவிப்புகள் விட்டுருக்காங்க. மருத்துவ காப்பீடு, அதே மாதிரி ஐந்து வருடத்திற்கான ரேஷன் இலவசம், இது இல்லாம சர்ச்சையை உண்டாக்கக்கூடிய பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு. முதற்கட்டமா அந்த தேர்தல் அறிக்கையை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றியது? உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து.
இந்த BJP யினுடைய தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு வந்த உடனே ஃபர்ஸ்ட் சரி என்னது இருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பதிமூணு பக்கம் வரைக்கும் அவங்களுடைய சாதனை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் எழுதியிருந்தாங்க. ஆஹ் கரீப் பரிவார்ஜன் அப்படின்றதுல தொடங்கி இளைஞர்கள், லக்பதி தீதி அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள், இளைஞர்கள், ஏழைகள் அப்படின்னு வழக்கமா நிர்மலா சீதாராமன் போன பட்ஜெட்ல என்ன வாசிச்சாரோ அதே மாதிரியான சில தலைப்புகளோட தான் அது தொடங்குது. அதுல அந்த வறுமை ஒழிப்பு அப்படின்றத எடுத்து அந்த கரீப், கரீப் அப்படின்னா வறுமை, அது அந்த இந்திரா காந்தியினுடைய முழக்கம் கூட ரொம்ப ஃபேமஸான முழக்கம். கரீபி ஹட்டாவ் அப்படின்னா வறுமையை வெல்வோம், வறுமையை விரட்டுவோம் அப்படின்றது. இது வறுமையை விரட்டுவதுல ரொம்ப முன்னணியில் அதுதான் பிரதானமான புள்ளியாக முதல்ல இடம்பெற்றிருக்கிறது. அதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களும் பல்வேறு சர்ச்சைகளுக்கு உள்ளானதாக இருக்கிறது. முதல்ல வந்து ஆயுஷ்மான் பாரத் திட்டம் அப்படின்றதை பற்றி குறிப்பிடுறாரு. India முழுவதும் வந்து பல கோடிக்கணக்கானவர்கள் வந்து ஐந்து லட்சத்துக்கு மேல அந்த இன்சூரன்ஸை பயன்படுத்தி பலனடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த் இன்சூரன்ஸ் திட்டத்தை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரியான ஹெல்த் இன்சூரன்ஸ் திட்டங்களை வந்து மாநில அளவுல ஏற்கனவே பல்வேறு மாநிலங்கள் செயல்பாட்டுல வைத்திருப்பதுதான். அந்த மாநில அளவிலான திட்டத்தினுடைய கூடுதல் விளைவாகத்தான் இது சேர்த்துக் கொள்ளப்படுகிறது. அதனாலதான் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டமாக மாநில அளவில் செயல்பட்டுக் கொண்டிருந்த திட்டங்கள் வந்து முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படின்னு மாறுது. விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் வரும்போது ஒன்றிய அரசினுடைய பங்கு தொகை அதில் வந்து கொண்டிருக்கிறது. அதுல ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பு, அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆஹ் ஊழல் அப்படின்றது குறித்து ஏற்கனவே சிஏஜி அறிக்கை ரொம்ப விரிவாகவே கொடுத்திருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான பெயர்ல வந்து மோசடியான கணக்குகள் உருவாக்கப்பட்டு ஆஹ் வங்கிகளிலிருந்து பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, இறந்து போனவர்கள் பேர்ல இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி எடுத்திருக்கிறாங்க அப்படின்றது. அப்புறம் போலியான எண்கள், அதாவது ஃபேக் நம்பர்ஸ், ஆமா, பத்து ஒன்பது போட்டு ஒரு நம்பரு, பத்து ஜீரோ போட்டு ஒரு நம்பரு, இந்த நம்பர்ஸ்ல வந்து லட்சக்கணக்கான இன்சூரன்ஸ் வந்து ஃப்ளோட் ஆயிருக்கு அப்படின்ற அந்த முறைகேடுகளை எல்லாம் பார்க்க முடிகிறது.
ஒரே நம்பர்ல எட்டு லட்சம்.
இந்த முறைகேடுகளை எல்லாம் அம்பலப்படுத்திய சிஏஜி அதிகாரிகளை இடமாற்றம் செய்திருக்கிறார்கள் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ரெண்டாவது, பிஎம் நாலு கோடிக்கும் அதிகமான பக்கா ஹவுசஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது வீடு கட்டி கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது நாலு கோடி பேருக்கு மேல அப்படின்றது. இதுல வந்து Modi யினுடைய சாதனையாக கருதுவதற்கு எந்த முகாந்திரமும் இருப்பதாக நான் கருதவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அறுபத்தி ஒன்பது எழுபதுலயே வந்து Tamilnadu குடிசை மாற்று வாரியம் அப்படின்ற சட்டம் உருவாக்கப்பட்டு எழுபத்தி ரெண்டுல இங்க கன்ஸ்ட்ரக்ஷன் தொடங்கியாச்சு நம்ம. அப்போ அப்போதிருந்தே இங்க வந்து குடிசை பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல உறைவிடம் வழங்க வேண்டும் என்ற திட்டம் எல்லாம் அப்போதே தொடங்கப்பட்டு விட்டது. இப்ப அதுல வந்து ஜாயிண்ட் அடிக்குது. இந்த மாநிலத்துல மட்டும்தான் இப்படியா? இல்ல, பல்வேறு மாநிலங்கள்லையும் கூட ஆஹ் குடிசை மாற்று வீடுகள் வழங்கும் திட்டம் அப்படின்றது இருந்து கொண்டே இருப்பதுதான். அதான் இப்ப இப்ப மும்பையா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய சேரிகள்ல வந்து வீடுகளாக மாற்றும் திட்டம், அதுல பல்வேறு புகார்கள் இருக்கின்றன. அது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த மாதிரியான திட்டங்கள் ஆல்ரெடி India முழுக்க இரு நடைமுறையில் இருந்த திட்டம் தான். இது Modi வந்து புதிதாக கண்டுபிடித்த திட்டம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்து பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சக்கி நிவாஸ் அப்படின்றத பத்தி குறிப்பிடுறாங்க. ஒண்ணும் இல்ல, கூகுள்ல போய் சக்கி நிவாஸ் அப்படின்னு போட்டு பாருங்க. Women and children development department வரும், டபிள்யூசிடிடி டிபார்ட்மெண்ட் வரும். அந்த டிபார்ட்மெண்டின் கீழே அந்த சக்கி நிவாஸ்ன்ற ஸ்கீம்ல அப்படியே ஃப்ளோ பண்ணி கடைசியா டாக்குமெண்ட் எண்டுக்கு வந்தீங்க அப்படின்னா nineteen seventy one seventy two அப்படின்னு டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகும். அதாவது அந்த சக்கி நிவாசனுடைய ப்ரோக்ராம் கைட்லைன்ஸ்லயே ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் பேக்ரவுண்ட் அப்படின்னு போட்டுட்டு the government of India in the view of empowering the women who have been working at many other places away from their homes have to be feel safe and secure அப்படின்னு ஆரம்பித்து இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு எழுபத்தி ரெண்டுல ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டல் என்று தொடங்கப்பட்ட திட்டம் இப்போது ஒருங்கிணைந்த பெண்கள் பாதுகாப்பு மையத்தோடு கூடுதலாக இணைக்கப்பட்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி சக்கி நிவாஸ் என்று பெயரிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தில பேர் வச்சிருக்காங்க. அந்த திட்டத்தினுடைய முகப்பிலேயே அதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்ப அது வந்து இந்திரா காந்தியோட ஸ்கீம்.
ம்.
இவர் இவர் அதுல என்ன பண்ணாரு, அதுக்கு வந்து கண்டினியூஸா ஏற்கனவே India முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் ஆஹ் பெண்களுக்கான ஆஹ் உழைக்கும் மகளிருக்கான விடுதிகள் அப்படின்றது ஏற்கனவே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. Tamilnadu ல வந்து எண்பதுக்கும் மேற்பட்ட விடுதிகள் இருக்கிறது. கேரளாவுல அது ஒரு சின்ன மாநிலம், அந்த மாநிலத்துக்குள்ளுக்குள்ள இண்டிஜீனஸா வேலை வாய்ப்புகளே குறைவு அப்படின்னு எல்லாம் கருத்து இருக்கிறது. அங்கிருந்து பல பேர் வந்து நர்சஸ் ஆகவும் பல பேர் வந்து பல்வேறு சேவை துறைகளுக்காகவும் ஆஹ் அரபு நாடுகளுக்கு போய் புலம்பெயர்ந்து வேலை பார்க்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் இருந்தாலும் கூட அந்த மாநிலத்துல நூத்தி இருபது ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டல் இருக்குது.
வெளிநாடுகளுக்கு. ம். ம்.
சரி, இத்தனை வருஷத்துல உத்தரப்பிரதேசம் India விலேயே வந்து பெரும்பான்மை மக்கள் தொகையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல எத்தனை ஹாஸ்டல் தான் கட்டிருக்கீங்க அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா வெறும் ஒன்பது ஹாஸ்டல். எழுபத்தி ரெண்டுல இருந்து ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டல் ஸ்கீம் இருக்கு சார். எழுபத்தி ரெண்டுல இருந்து இப்ப வரைக்கும் வெறும் ஒன்பது ஹாஸ்டல் கட்டியிருக்கிறாரு.
ம்.
இவரு Modi ஜி வந்ததுக்கு அப்புறம் Tamilnadu மாதிரி ஒரு மாநிலத்துல எண்பது ஹாஸ்டல் இருக்கு.
ம்.
கேரளா அது சத்துக்கு நூத்தி இருபது ஹாஸ்டல் வச்சிருக்குது. உத்தரப்பிரதேசம் நம்ம எவ்வளவு பெரிய மாநிலம், ஒரு நானூறு ஐநூறு ஹாஸ்டலாவது கிரியேட் பண்ணிருக்க வேண்டாமா அப்படின்னு Modi வந்து கோவப்பட்டு வேலை பார்த்திருக்கணும் இல்லையா? அப்படிலாம் ஒன்னும் வேலை பார்க்கல. அதுல வந்து வெறும் ஒன்பது ஹாஸ்டல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் கணக்குப்படி, ஸ்மிருதி இரானி கொடுத்த கணக்குப்படி, நாடாளுமன்றத்தில் கொடுத்த கணக்குப்படி அவங்க தான் ஒன்பது ஹாஸ்டல் தான் வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா எழுபத்தி ரெண்டுல இருந்து இப்ப வரைக்கும் உத்தரப்பிரதேசம் இந்த ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டலுக்காக வாங்கி கொண்ட ஃபண்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா India வில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களும் வாங்கின தொகையை விட அதிகமான தொகையை வந்து உத்தரப்பிரதேசம் அந்த திட்டத்தின் கீழே வாங்கி இருக்கிறது.
ம்.
ஆனா என்ன அவுட்கம் அப்படின்றது தெரியல. அப்போ இவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த சாதனை பட்டியலேயே பல்வேறு குளறுபடிகள் இருக்கின்றன. ரெண்டாவது, இளைஞர்களுக்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்புகள் அப்படின்னு பேசினாங்க, அதையெல்லாம் காணோம். பார்த்தோம் அப்படின்னா முத்ரா லோன்ஸ் கொண்டுட்டாங்க டைரக்டா. முத்ரா லோன்ஸ் கொடுத்து இளைஞர்களை எம்பவர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்ரா லோனுக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்களே தவிர அந்த டாக்குமெண்ட் தமிழ்ல கூட ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நாலு பக்கம் டாக்குமெண்ட், இளைஞர்களுக்கானது, பெண்களுக்கானது, ஏழைகளுக்கானது, விவசாயிகளுக்கானது அப்படின்னு. அதுல உருவாக்கி தருவோம் என்பது குறித்து எந்த விதமான குறிப்பும் அதில் இடம்பெறவில்லை அப்படின்றத வெளிப்படையாக பார்க்க முடிகிறது. ஏற்கனவே ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோன்றாங்க, அதை என்ஷூர் பண்ணியிருக்கிறாங்களா? அதுவும் இல்லை. சமீபத்துல இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் கொடுத்திருக்கக்கூடிய ஆய்வறிக்கையின்படி India வுடைய சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் வெளியிட்ட அனந்த் நாகேஸ்வரன் வெளியிட்ட அந்த international labour organisation institute of human development அறிக்கையின் படி பார்த்தோம் அப்படின்னா India வில் இருக்கக்கூடிய எஸ்சி மற்றும் எஸ்டி மக்கள்ல தொண்ணூறு சதவீதம் பேர் நல்ல வேலை கிடைக்காமல் அப்படின்னு அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நல்ல வேலை அப்படின்னா எதை சொல்றாங்க அப்படின்னா ஒரு ஃபார்மல் செக்டார்ல ஒரு நல்ல சோசியல் செக்யூரிட்டி இருக்கக்கூடிய ஒரு செக்டார்ல வேலை கிடைப்பது அப்படின்றதுதான் வந்து அந்த நல்ல வேலை அப்படின்னு குறிப்பிடுவது. ஆனாலும் எஸ்சி எஸ்டிக்கள் அதிகமாக வேலைக்கு போய்கொண்டே இருக்கிறார்கள். இது Modi யின் சாதனையா அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா இல்ல, அது வறுமையின் வேதனை அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா ஏதாவது ஒரு வேலைக்கு போயே ஆக வேண்டும், தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை விரட்ட வேண்டும், தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய கொடுமைகள் எல்லாம் நீக்க வேண்டும், ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்ன்ற கட்டாயத்தின் பேரில் லோ வேஜ்டு, அன்யூஷுவல், ரொம்ப கேஷுவலான நார்மலான தினக்கூலி வேலைகளுக்கு அதிகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள் எஸ்சி எஸ்டி மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐஎல்ஓவினுடைய அறிக்கை வந்து சொல்லுகிறது. India வில் இருக்கக்கூடிய எண்பத்தி மூன்று சதவீதமான படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு அந்த அறிக்கை சொல்லுகிறது. இதற்கு முன்னாடி வேலை வாய்ப்பின்மை இருந்தது, ஆனா அது வந்து செமி ஸ்கில்டாவும் அன்ஸ்கில்டாவும் இருக்கக்கூடிய லேபர்ஸுக்கு அதிகமான வேலையில்லா திண்டாட்டம் இருந்த காலம் மாறி இன்னைக்கு ஸ்கில்டு பர்சன்ஸுக்கே வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்றது உருவாக்கி இருக்கிறதுன்றதை பார்க்க முடிகிறது. ஓபிசிகளை எடுத்துக்கொண்டோம்னா பெரும்பான்மையானோருக்கு வந்து சோசியல் செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் எதுவுமே இல்லை. அதாவது எல்லாருமே வந்து கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸாக மாறி இருக்கிறார்கள்.
வெறும் மூன்று வருஷம், ஐந்து வருடம், நான் ஆறு வருடம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், இவ்வளவுதான் மேக்சிமம் கான்ட்ராக்ட் பீரியட். அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்ச உடனே அவங்க வந்து விரட்டி அடிக்கப்படுவார்கள். அவங்களுக்கு பிஎஃப் கிடையாது, அவங்களுக்கு வந்து ஜாப் செக்யூரிட்டி கிடையாது, அவங்களுக்கு எந்த விதமான இன்கிரிமெண்ட்டும் கிடையாது, அவங்களுக்கு அலவன்சஸ் கிடையாது. வெறும் எட்டாயிரத்திலிருந்து பன்னிரெண்டாயிரத்திற்குள்ளதான் India வில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறு சதவீத படித்த இளைஞர்கள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத அந்த அறிக்கை குறிப்பிட்டிருக்கிறது. அப்போ இதையெல்லாம் மாற்றுவதற்கு என்ன திட்டத்தை இந்த Modi அரசு வைத்திருக்கிறது அப்படின்னா ஜீரோ அப்படின்றதுதான் அந்த அறிக்கையிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆனா ஆனா Modi Modi உத்தரவாதம் கொடுக்கிறாரு.
மாறாக அவர் என்ன சொல்றாரு?
இது Modi யினுடைய உத்தரவாதம் தான் அந்த அறிக்கையை குறிப்பிடுது. பதினான்கு விவகாரங்கள்ல இதை அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
அப்போ இந்த மாதிரி ரியல் பிரச்சனை, வேலை வாய்ப்பாகட்டும், விலைவாசி உயர்வாகட்டும், இன்னும் பல முக்கிய பிரச்சனைகளாகட்டும், அதை எதையுமே இந்த அறிக்கையை சுட்டி காட்டல இல்ல பேசல அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல அதுக்கு எந்த வாக்குறுதியை கொடுக்கலன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, அதை பத்தி அவங்களுக்கு எந்த விதமான அறிவுமே கிடையாது. Modi வந்து வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, India வை பத்து வருடமாக நாசம் செய்தேன், இனி அடுத்து மீண்டும் வாய்ப்பு தாருங்கள், இன்னும் நாசமாக்குகிறேன் அப்படின்ற உத்தரவாதத்தை தான் அவர் கொடுக்கிறாரே தவிர மக்களை வாழ வைக்க போகிறேன் என்பதற்கான எந்த வாக்குறுதியும் இல்லை. பொது சிவில் சட்டத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்னா பொது சிவில் சட்டம் குறித்து என்ன விதமான கருத்தை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள்? கடந்த பல தேர்தல் அறிக்கைகளாக இவங்க பொது சிவில் சட்டத்தை குறிப்பிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். ஏன் செயல்படுத்தலான்னு கேட்கல. ஆனா அதை செயல்படுத்துவதற்கு இவர்கள் வைத்திருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்றதுல இந்தியர்களாகிய நமக்கு பல கேள்விகள் இருக்கிறது. India முழுவதும் எப்படி ஒரு பொதுவான சிவில் சட்டம் என்பது செல்லுபடி ஆகும் அப்படின்ற கேள்வி இருக்கிறது. அப்படியே காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை எடுத்து பாருங்க, பர்சனல் அஃபேர்ஸ்ல கவர்மெண்டுடைய இன்டர்பியரன்ஸை நீக்கிக்கிறோம்னு சொல்லி இருக்கிறாங்க. பர்சனல் அஃபேர்ஸ்ல வந்து உங்களுக்கு ஏதாவது சிவில் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க கோர்ட்டுக்கு வரலாம். ஆனா நீங்க ஒரு சிவில் என்கேஜ்மெண்ட்டுக்குள்ள போறீங்கன்னாலே அது கவர்மெண்டினுடைய மேற்பார்வையோட தான் நடக்கணும்ன்ற தேவையில்லைன்னு குறிப்பிடுது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை. அவ்வளவு ப்ரொக்ரெசிவான ஒரு தேர்தல் அறிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா Tamilnadu டில் கொண்டு வந்த ஆஹ் ஆஹ் சாதி மறுப்பு திருமணத்திற்கான சட்டம், அது அதனுடைய தேசிய வடிவமாக இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அன்றைக்கு வந்து உருவாக்கப்பட்ட, Tamilnadu டில் உருவாக்கப்பட்ட சட்டம் வந்து India முழுவதும், Tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய பலருக்குமான ஒரு நம்பிக்கை கீற்றை கொடுப்பதாக அமைந்திருந்தது. இன்றைக்கு India முழுக்க காங்கிரஸ் இதை எடுத்து செல்வதற்காக திட்டம் வகுத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி போய்கிட்டு இருக்கிற நேரத்துல இவங்களுடைய அலையன்ஸ் பார்ட்னர் பாமகவுடைய தேர்தல் அறிக்கை எடுத்து பாருங்க. கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா இருபத்தோரு வயசுல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அப்பா அம்மாவோட கையெழுத்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாமக தேர்தல் அறிக்கை கொடுக்குது. இதை நாங்க வலியுறுத்தி செய்ய வைப்போம்னு வேற சொல்றாங்க இன்னொரு பக்கத்துல. இது என்ன மாதிரியான ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்? ஒரு பழங்கால சமூகத்தை, ஒரு சாதி அடிமைத்தனம் மிக்க, பெண்ணடிமைத்தனம் மிக்க ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கான திட்டத்தில் இருக்கிறார்கள். நேற்று நீயா நானா அவர்கள் நடந்த மொத்த விவாதத்தை எடுத்து பாருங்க. அதுல இந்த லெப்ட் சைடு உட்கார்ந்திருந்த அவ்வளவு பேரும், அதாவது கோபிநாத்துக்கு லெப்ட் சைடு உட்கார்ந்திருந்த அவ்வளவு பேரும் மக்களின் குரலாக பேசிக் கொண்டிருப்பார்கள். கோபிநாத்துக்கு ரைட் சைடுல உட்கார்ந்திருந்தவங்க எல்லாரும் பேசுறதை எடுத்து பாருங்க. அவ அவர்கள் பேசிய பேச்சையெல்லாம் ஒரு கம்பைலேஷன் போட்டோம்னா அதுதான் BJP யினுடைய தேர்தல் அறிக்கை, பாமக தேர்தல் அறிக்கை, BJP நாடு முழுவதும் செயல்படுத்தி கொண்டிருக்கும். ஃப்ரீ பிசிக்கு எதிராக அப்படின்லாம் தொடர்ந்து முழக்கத்தை எழுப்புவதற்கு எதிராக நேற்றைக்கு அந்த ஷோ வந்து கண்டனத்தை பதிவு செய்கிறது.
குறியீடா சொல்றீங்க, குறியீடா சொல்றீங்களா லெஃப்ட் ரைட்னு?
மக்களினுடைய ஆமா ஒரு குறியீடு அந்த இன் ரியல் டேர்ம்ஸ்ல எடுத்து பாருங்களேன், BJP பேசுவது, BJP செயல்படுத்த நினைப்பது எல்லாத்தையும் எடுத்து பாருங்களேன். மக்கள் வந்து ரியல் டேர்ம்ஸ் இந்த பக்கம் கோபிநாத்துக்கு லெப்ட் சைடு இருந்த அவ்வளவு பேரும் ரியல் இஷ்யூஸ்ல இருந்து பேசுறாங்க. அதுல தனசக்தி அப்படின்னு ஒரு அம்மா பேசுறாங்க. அந்த அம்மா பேசும் பொழுது, என்னுடைய கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, நான் ஒரு சிங்கிள் மதரா இருக்கேன், என் பையனை படிக்க வச்சுட்டு இருக்கேன், அப்போ எனக்குன்னு ஒரு ரேஷன் கார்டு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக போராடுறேன் அப்படின்னா எனக்கு லேட்டா தான் தெரிய வருது. Tamilnadu அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு சட்டம் போட்டிருந்தது, அந்த சட்டத்தின் அடிப்படையில அஞ்சு நிமிஷத்துல எனக்கு வேலை நடந்தது அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன பர்சனல் அஃபேர்ஸ்ல கூட அரசு வந்து இங்க மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு முனைந்து கொண்டிருக்கும் பொழுது இதை சிக்கலாக்குவது, இதை மோர் காம்ப்ளெக்ஸா மாற்றுவதுதான் BJP யினுடைய நோக்கமாக இருக்கிறதே தவிர இந்த சிக்கல்களை எளிமைப்படுத்தி தீர்த்து வைப்பது எப்படி அப்படின்றது குறித்தான பார்வை அவர்களிடம் இல்லை அப்படின்றதுதான் வெளிச்சமாக தெரிகிறது. கூடுதலா இவங்க வந்து இப்ப ரேஷன் கடை அப்படின்றத பத்தியும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு குறி ஆஹ் ஐந்து ஆண்டுகளுக்கு இது என்ன மாதிரி
ஐந்தாண்டுகளுக்கு ரேஷன். ஆமா, எண்பது கோடி மக்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கான ரேஷன்.
நீங்க யோசிச்சு பாருங்க. Tamilnadu ல வந்து எந்த கால வரம்பும் கிடையாது. ரேஷன் பொருட்கள் வழங்குவது அப்படின்றதுக்கு வந்து எந்த கால வரம்பும் கிடையாது. காலத்துக்கு ஏற்ற மாற்றங்களை அரசு சில திட்டங்களின் மூலமாக அமல்படுத்துமே தவிர, அரிசி உனக்கு அஞ்சு வருஷம் தான் அரிசி தருவேன், கோதுமை மூணு வருஷம் தான் கோதுமை தருவேன், கடலப்பருப்பு நாலு வருஷத்துக்கு தான் கடலப்பருப்பு தருவேன், பாமாயில் ரெண்டு வருஷத்துக்கு தான் தருவேன், கடலெண்ணெய் ஒரு வருஷத்துக்கு தான் தருவேன் அப்படின்னு அரசு வந்து ஒன்னொன்னையும் வந்து தனித்தனியா சுத்திகரித்து அந்த வேலையை பார்க்கல. மாறாக மக்களுடைய நிலை முன்னேறும் வரைக்கும் அந்த திட்டம் தொடரும் அப்படின்றதுடைய வெளிப்பாடாகத்தான் திட்டங்களை அறிவிப்பாங்களே தவிர அதற்கான காலவரம்பு அப்படின்றது கிடையாது. ஏன் காலவரம்பு கிடையாது? எல்லா காலகட்டத்திலும் கடந்த India வினுடைய சுதந்திர வரலாற்றை எடுத்து பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக இந்த ரேஷன் வழங்குவது, நியாய விலையில் பொருட்களை வழங்குவது அப்படின்றதுல வந்து Tamilnadu வந்து ஒரு போர் ஒரு ஃப்ரண்ட் ரன்னராக இருந்திருக்கிறது, ரொம்ப முன்னோடி மாநிலமாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு இவர் சொல்றாரே இந்த இலவசமாக ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் அப்படின்றத, Tamilnadu எப்பயோ அதை செயல்படுத்த தொடங்கிவிட்டதே. பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்குறதுதான் Tamilnadu எத்தனை வருடமாக வழங்கி கொண்டிருக்கிறது. அது ஒண்ணும் இல்ல, குடும்பத்துக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கிறது. உன் குடும்பத்தினுடைய கொண்டாட்டமா அந்த என் பங்கு நான் உன்னை தர்றேன் வச்சுக்க அப்படின்னு குடும்பங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுப்பது. ரெண்டாவது, கலைஞர் கொண்டு வந்த அந்த ஒரு ரூபாய்க்கு அரிசி கொடுக்கும் திட்டம், அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குது. ஜெயலலிதா வந்து இலவச அரிசியாக மாற்றுகிறார். அதற்கப்புறம் அது இருபது கிலோவாக மாற்றி அறிவிக்கிறார். இருபது கிலோ ரேஷன் அரிசி நான் ரெண்டு வருஷத்துக்கு தான் தருவேன், அதுக்கப்புறம் நீ அப்படி பண்ணிக்க இப்படி பண்ணிக்கன்ற வாக்குறுதி எல்லாம் இல்லை. இருபது கிலோ ரேஷன் அரிசி இலவசம். அதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிளா இருக்கிறாங்களோ அந்த ரிவிஷனின் அடிப்படையில, அந்த எலிஜிபிலிட்டி அடிப்படையில அவங்கவுங்க வாங்கிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்றத அந்த ஸ்கீம். மாறாக அஞ்சு வருஷம் தருவேன், ரெண்டு வருஷம் தருவேன், மூணு வருஷம் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காலக்கெடுவை விதித்து இவர்களால் வறுமையை ஒழிப்பது அப்படின்றது வந்து சாத்தியமற்றது. ரெண்டாவது, இது வறுமை ஒழிப்பு அப்படின்றதை எல்லாம் தாண்டி ரேஷன் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றது அப்படின்றது வெறுமன வறுமை ஒழிப்பு மட்டும் அல்ல, உனக்கான அத்தியாவசிய அடிப்படை தேவைகளை இந்த அரசு பூர்த்தி செய்து கொடுத்து விடும். நீ முன்னேற்றத்திற்கான வழிவகைகளை தேடிப்போ. நீ இந்த ஆயிரம் ரூபாய் அரிசிக்கு செலவு பண்ணாத, ஒரு மாசத்துக்கு வந்து இருபது கிலோ அரிசி வாங்குறியா, அறுநூறு ரூபா ஆகுதா, அந்த அந்த அரிசியை நான் கொடுத்துறேன், அந்த அறுநூறு ரூபாயை நீ வந்து சோசியல் இன்வெஸ்ட்மெண்டா மாத்திக்க, உன்னுடைய சொந்த தேவைகளுக்காக, சுய முன்னேற்றத்துக்காக, தொழில் முன்னேற்றத்துக்காக ஏதோ ஒண்ணுக்கு பயன்படுத்திக்க. உன் பிள்ளைய படிக்க வை, பிள்ளைய படிக்க வைக்கணுமா, அந்த படிக்க வைக்கிறதுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தர்றேன், அதை தாண்டி வேறு சில கனவுகளை நீ நிறைவேற்றிக்கோ உன் கையில இருக்கிற பணத்தை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து முன்னேற்றத்தை நோக்கி சிந்திக்க வைப்பதற்கான திட்டம் தான் ரேஷன் பொருட்களை வந்து நேரடியாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்றது. நியாய விலையில பொருளை கொடுக்குறேன் அப்படின்னா அதனுடைய அடிப்படை பொருள் என்ன அப்படின்னா, நியாய விலையில் இந்த இந்த பொருட்களை எல்லாம் வாங்கிக்க, இதை தாண்டி உன்னுடைய சுய முன்னேற்றத்துக்கான உன்னுடைய சமூக பங்களிப்புக்கானதுக்கு மற்ற செலவுகளை செய்து கொள் அப்படின்றதுதான் தமிழ்நாட்டினுடைய நோக்கம். ஆனா இவங்களுடைய நோக்கம் பாருங்க, இன்னைக்கும் வறுமையை ஒழிக்க போற, ஏற்கனவே ஒரு தான் சொன்னார்ல, பத்து கோடி பேரை வறுமையை விட்டு வெளியேற்றிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த வெளியேறினவங்களுடைய நிலை இன்னைக்கு என்னவா மாறி இருக்கு அப்படின்னு அவர் சொல்லணும்ல, அதை அவர் சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவருக்கு அது தெரியாது.
ம்.
இவங்க வறுமையை ஒழிக்கிற லட்சணம் வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஒண்ணும் இல்லை, இந்த மேட்டூர் டேம், இந்த பெரிய பெரிய டேம்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஸ்கேல் வச்சிருப்பாங்க, எத்தனை அடியோ அத்தனை அடிக்கு ஸ்கேல் வச்சிருப்பாங்க. இப்ப நூத்தி அறுபது அடி அப்படின்னா நூத்தி அறுபது அடி வந்தாதான் அது நூத்தி அறுபது அடி. நூத்தி அறுபது வரணுன்றதுக்காக ஸ்கேலை கொஞ்சம் கீழே இறக்கிக்கிடுவோம், நூத்தி அறுபது வந்த மாதிரி கணக்கு அப்படி கணக்கு காட்ட முடியாது. இவங்க வறுமையை ஒழிக்கிற லட்சணம் எப்படின்னா அப்படித்தான் ஒழித்துக் கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச அளவு என்னவா இருக்கு வறுமை ஒழிப்புக்கான வேர்ல்டு பேங்கினுடைய, ஐஎம்ஓ ஐஎம்எஃப் ஐஎல்ஓனுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் என்னவா இருக்குது அப்படின்றத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் வைத்திருக்கக்கூடியதை விட பல மடங்கு மாறுபட்டதாக இருக்கிறது.
ம்.
மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டில எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியனுடைய இந்தியாவுடைய மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி ஆஸ்பெக்டும் வேர்ல்டு பேங்கினுடைய மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி ஆஸ்பெக்டும் ரொம்ப வேறுபட்டதாக இருக்கிறது. India பின்தங்கித்தான் இருக்கிறது. அதுலயும் கூட நம்ம ஸ்கேலை லோ பண்ணி வச்சுட்டு வறுமையை ஒழிச்சிட்டதா சொல்றமே தவிர உண்மையிலேயே வறுமையை ஒழிப்பதற்கான இஷ்யூஸை நம்ம அட்ரஸ் பண்ணவே இல்லை. இந்த Modi அரசு அது குறித்து எந்த பார்வையும் போடல.
அப்போ இந்த இந்த ரேஷன், ஃப்ரீ ரேஷன்ஸ் இது எல்லாமே வந்து அவங்க இப்ப அறிவிக்கிறாங்க. இதற்கு முன்பு அவங்க ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க. இப்போ எண்பது கோடி மக்களுக்கு கொடுப்போம் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப இது எதுவுமே அவங்க செ- செயல்படுத்த மாட்டாங்கன்னு எடுத்துக்க முடியுமா? இப்ப அவங்க தேர்தல் அறிக்கையில வரவேற்கத்தக்க அம்சம்னு எதுவுமே இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, BJP அம்சம் அப்படின்றத வந்து நம்ம எப்ப பேச முடியும் அப்படின்னா, BJP மக்கள் நலனில் அக்கறை கொண்ட ஒரு கட்சியாக இந்த பத்து ஆண்டுகள்ல செயல்பட்டு இருந்தா அதுல வரவேற்கத்தக்க அம்சம் என்ன இருக்கு அப்படின்றத தேடி ஆய்வு செய்து அதை மக்களுக்கு விளங்க வைக்கிற வேலையை பார்க்கலாம். ஆனா இந்த பத்து ஆண்டுகளாக அவங்க அரசாங்கம் நடத்தி இருக்கிறார்கள். அந்த அரசாங்கம் நடத்தப்பட்டிருக்கிற யோக்கியதையை எடுத்து பார்த்தோம் என்றால் India வில் வரவேற்கத்தக்க ஏதாவது ஒரு திட்டத்தை இவர்கள் செயல்படுத்தி இருக்கிறார்களா அப்படின்னா எல்லா திட்டங்களிலும் குறைபாடுகள் இருக்கிறது, எல்லா திட்டங்களிலும் நமக்கு பிரச்சனைகள் இருக்கிறது.
கூட டைவர்ஷன் டாக்டிக்ஸா தான் சில நலத்திட்டங்களை பயன்படுத்துதே தவிர உண்மையான மக்களின் அக்கறை கொண்ட எந்த திட்டங்களும் வரவில்லை அப்படின்றதுதான் இதற்கு முன்னாடி இருந்த விமர்சனம். அந்த விமர்சனத்தை தீர்த்து வைப்பதற்கு BJP தயாராக இருக்கிறதா? இது எல்லாம் வந்து எப்ப அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவாவும் எக்கனாமிக்கலாவும் பேசுறதுக்கு. பட் ஐடியாலஜிக்கலாவே BJP வந்து India வினுடைய தத்துவங்களுக்கு எதிரானதாக இருக்கிறது. பொது சிவில் சட்டம் அப்படின்னு ஒன்னை குறிப்பிடுறாங்க. அம்பேத்கர் கேட்ட, பெரியார் கேட்ட பொது சட்டம் அப்படின்றது என்ன? நீங்க சொல்ற பொது சிவில் சட்டம்ன்றது என்ன? நீங்க சொல்ற பொது சிவில் சட்டத்திற்கு உள்ளாக ஆர் எஸ் எஸ் அஜெண்டா இருக்கிறது என்பதை இவர்களால மறுக்க முடியுமா? ஆர் எஸ் எஸ் சொல்லுகிறது. ஆர் எஸ் எஸ் சொல்லுவதை இவர்கள் தொடர்ந்து அமல்படுத்துவதாகத்தான் இவர்களுடைய வேலையே இருந்திருக்கிறது. ஏக்தா யாத்திரான்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல நடத்த ஆரம்பிச்சாங்க கன்னியாகுமரியில தொடங்கி. அதை எப்ப நிறைவு செய்யறாங்க அப்படின்னு ஹரிகரன் சொல்றாரு, தந்தி டிவி ஹரிகரன் சொல்றாரு. ஒரு வழியா ஏக்தா யாத்ரா வந்து நீங்க பூர்த்தி செஞ்சுட்டீங்க, த்ரீ செவன்ட்டியை வந்து நீக்கி அப்படின்னு சொல்றாரு. இதுல என்ன பெருமை? த்ரீ செவன்டி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பது அப்படின்றத நீக்கியதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கிறது? India வில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராம ஜென்ம பூமி அப்படின்னு அதை பேர் மாத்தி ராமர் கோயில் கட்டப்பட்டதுல என்ன பெருமை இருக்கிறது? அதுல எத்தனை லட்சக்கணக்கான மக்களுடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது அப்படின்றத யோசிச்சு பார்த்தா அதை பெருமையாக ஒருத்தர் கேள்வி கேட்கவும் மாட்டாரு, அதுக்கு பூரிப்போட ஒருத்தர் பதில் சொல்லவும் மாட்டாரு. அப்ப அடிப்படை தத்துவமே முரணானதாக இருக்கிறது. அவர்களுடைய தேர்தல் அறிக்கை அப்படின்றது மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு அறிக்கை தானே தவிர அது அவர்களுடைய உண்மையான கொள்கைகளை பேசி உண்மையான திட்டங்களை வெளிப்படையாக சொல்லுவதற்கான அறிக்கையாக இருக்காது. அப்போ இவங்களை எதிர்க்கிறது தேர்தல் அறிக்கையில இவங்க நல்ல திட்டத்தை கொடுத்துட்டாங்க அதனால ஆதரிச்சிட முடியுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. BJP இந்த பத்து ஆண்டுகள் அவர்கள் கடந்து வந்திருக்கக்கூடிய பாதை, அவர்களுடைய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம், அவர்கள் அடுத்தடுத்து செய்யவிருக்கின்ற செயல் திட்டங்கள் எல்லாவற்றையும் எடுத்து பார்த்தால் அது India வின் அடிப்படை சித்தாந்தத்திற்கும் இந்திய மக்களினுடைய அடிப்படை நலன்களுக்கும் எதிரான கட்சியாக இருக்கிறது. அப்படின்றதுனால BJP க்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறோமே தவிர அறிக்கையில நல்ல விஷயங்கள் இருக்கிறது, அதை அடிக்கோடிட்டு பேசுவது அப்படின்ற இடமே தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அ அ காங்கிரசும் தேர்தல் அறிக்கை குடுத்திருக்காங்க. பல மக்கள் நலத்திட்டங்களை முன்வைத்திருக்கிறார்கள். பாஜகவும் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறது. இரண்டிற்குமான பதிலை மக்கள் அ குடுப்பாங்க. ஜூன் நாள் அதற்கான முடிவுகள் என்பது தெரியும். மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்கு. அ jenraam media நேயர்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி தோழர்.
நன்றி.